கண்டிப்பாக நிலா அண்ட் ராகவ் இவங்க ரெண்டு பேர்த்த ஜோடி சேர்க்குற மாதிரி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா சோழனை வந்து இந்த கதைக்குள்ளார கொண்டு வருவாங்க. முக்கோண காதல் கதையாக இருக்கிறத திருப்பி பழையபடி வந்து நிலா அண்ட் சோழன் வரதான் போகுது. இதை வந்து எவ்வளோதான் மறுத்து பேசினாலும் எதிர்த்து பேசினாலும் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை எனக்கு வந்து சோழன் மட்டும்தான் வந்து ஃபேவரட் அப்படின்னு என்னதான் சொன்னாலும் சரி, கதை இப்படி தான் போகும். ஏன்னா அப்போ தான் கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக அதான் நடக்கும். ஆனால் இதில் சாதக பாதகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சோழன் மனசுக்குள்ளார காதலோட அவர் சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நைன்டிஸில் எயிட்டிஸில் செவன்டீஸில் பல வருஷமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ஹெல்ப்பெல்லாம் பண்ணி அந்த வீட்டுக்கு வந்து அந்த பா மல்லிகை ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து அப்புறம் லவ்வாக மாறுற மாதிரி காட்சிகள்லாம் நிறைய காமிப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ சோழன் வந்து நம்ம வந்து வேலைக்கு ஹெல்ப் பண்ணுறது, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாங்கி தர்றது, அவங்கள வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே காதலோட செஞ்சார். அதுதான் வந்து அவருடைய ஹீரோத்தனமே அதுதான் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறதும். நிலாவை வந்து ஆனால் அதே சமயத்தில் எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் பாண்டியன், சேரன், பல்லவன், நடேசன் இவங்க எல்லாரும் பாசம் காமிக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அவங்க நாலு பேருக்கு அந்த என்ன எந்த எண்ணமும் கிடையாது. நாளைக்கு வந்து இந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்கு, நம்ம அந்த பொண்ணுக்காக பண்ணுறோம். உண்மையிலே வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு சகோதரியாக நினைக்கிறதோ இல்லை வந்து ஒரு நண்பராக நினைக்கிறதோ அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க. ஆனால் சோழன் அப்படி இல்லை. இப்போ இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த ராகவோட ஒரு கேரக்டரை கொண்டு வந்தது எதுக்குன்னா, நிலாவுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து சோழன்ட்ட இல்லைங்கிறது தெரிய வர்றதுக்கும் சோழன்ட்ட இருக்குங்கிறது தெரிய வர்றதுக்கும் தான். சோழன் சில திருட்டுத்தனங்கள்லாம் வேற பண்ணியிருக்காரு. இந்த ஆதார் கார்டை ஒழிச்சு வைக்கிறது, அவங்களுக்கு வந்து வேற வீடு கிடைக்காம பார்க்கறது, அவங்க இண்டிபெண்டாக இருக்க விடாம தனக்கு கீழே தனக்கு கூட இருக்கணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறதெல்லாம் பண்ணியிருக்காரு. வேலைக்கு போகணும்னு சொல்லுவார், ஆனால் வந்து பஸ்ஸில் போனால் யாராச்சும் இடிச்சிருவாங்க அப்படிங்குவார். வேலையில் போய் யாராவது யாராவது பேசினா கோவப்படுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னமும் வந்து ரொம்ப நார்மலாக பல ஆண்கள் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் மனசுல அளவு கடந்த காதல் இருக்கு அப்படிங்கிறத ராகவ் கூட பேச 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 கொஞ்சம் கொஞ்சமா நிலா புரிஞ்சுக்க போறாங்க. நிலாவுக்கு சோழன் மேலேயும் வந்து ஒரு அபிப்பிராயம் காதலா மாறுறதும் அதுக்கப்புறம் தான் வரப்போகுது. ஆனால் அது வரைக்கும் இது முக்கோண கதையா மாறுறதோட முதல் ஸ்டெப்பா என்ன இருக்கலாம்னா, ராகவ் இனிமே நான் உங்களை வந்து கூட்டு போறேன், கார்ல கூட்டு போறேன், எதுக்கு நீங்க தனியாக பஸ்ல வந்து கஷ்டப்படுறீங்க, நான் அந்த வழியாக தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்து பிக் பண்றது, அதை பார்த்து அப்படியே சோழன் அதிர்ச்சி ஆகிறது, இவன் கூட தான் கட்டி வைக்க போறாங்க பாத்துக்கடா அப்படின்னு நடேசன் வந்து இன்னும் சோழனை வெறுப்பேத்துறது அப்படின்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. இதெல்லாம் பத்தியும் இந்த கதை முக்கோண கதையா மாறுறதை பத்தி உங்க கருத்தையும் சொல்லுங்க. ஏற்கனவே கார்த்திகா இன்னும் கால் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தா யாதவ் ஒரு கதை இருக்கு, ஸோ அங்கே ஒரு கதை இருக்குது. இந்த மாதிரி வந்து மல்டிபிள் கதைகள் தான் அடுத்தடுத்து வரப்போகுதுங்கிறத பற்றி உங்க கருத்தை சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.